இந்த ஆச்சரியமான விடுதலை எப்படி உண்டாகிறது? அது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. The Lord is the Spirit. Where the Spirit of the Lord is, there is liberty. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு. அநேகர் சாட்சி சொல்லும் போது கவனிச்சிருப்பீங்க, ஒரு வல்லமை இறங்கிச்சு, மின்சாரத்தை மாதிரி ஒரு வல்லமை இறங்கிச்சு, சுகமாயிட்டேன். ஒரு வெளிச்சம் வந்து பட்டது, நான் விடுதலை ஆயிட்டேன். அப்படி ஒரு வெளிச்சம் வந்து என்னை தொட்டது. ஒருத்தர் சொன்னாங்க, மின்னல் போல ஒரு வெளிச்சம் என் மீது பட்டது, உடனே எனக்கு விடுதலை கிடைத்து விட்டது. மின்சாரத்தை போல ஒரு வல்லமை இறங்கினது. விதவிதமான அனுபவம், வெளிச்சம், மின்சாரத்தை போல வல்லமை, மின்னலை போல ஒரு வல்லமை என்னை தொட்டது. இதெல்லாம் எதை காண்பிக்கிறது? இதுதான் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் தான். அவர் வந்து மின்சாரத்தை போல தொட்டு விடுதலை உண்டாக்குகிறார். பரிசுத்த ஆவியானவர் தான் வெளிச்சமாய் வந்து நம்மை தொட்டு விடுதலை உண்டாக்குகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய தொடுதல் தான் பல விதங்களிலே நம்முடைய சரீரத்திலே வெளிப்படுகிறது. நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது தேவன் தன்னுடைய பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி நமக்கு விடுதலை தருகிறார். இதான் முக்கியம். சில சமயத்தில் இயேசுடைய கரம் நம்மை தொடுவதை போல் இருக்கும். அப்போ ஒரு வல்லமை இறங்கும்ல, அது பரிசுத்த ஆவியானவர் தான். இயேசு வந்து என்னை மரணப்படுக்கையில் இருந்தப்போ இயேசுடைய கரம் என்னை தொட்டதை உணர்ந்தேன். ஒரு கரம் தொடுவதை உணர முடிந்தது. மின்சாரத்தை போல ஒரு வல்லமை என் காலில் இறங்கினது. அதை செய்தது யாரு? இயேசு வந்து தொட்டார்னு தான் நான் சாட்சி சொல்லுகிறேன். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? இயேசு வந்து தொடும் பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் மின்சாரத்தை போல இறங்கி விடுதலை தருகிறார். ஒரு வசனம் வெளிப்படும் போது ஒரு வல்லமை தொடுவது பரிசுத்த ஆவியானவர் தான். தன்னுடைய வல்லமையினாலே தொட்டு விடுதலை தருகிறார். ஆவியானவர் தான் மரித்து போன உறுப்பை உயிர் பெற செய்கிறவர். பரிசுத்த ஆவியானவரை அனுப்பித்தான் ஆண்டவர் உயிர் பெற செய்கிறார். நம்ம இயேசுவை நாமத்தை சொல்லி கூப்பிடும் போதும் அந்த ஆவியானுடைய வல்லமை இறங்கித்தான் நமக்கு விடுதலை தருகிறது. அதனால இந்த விடுதலையில முக்கியமான பங்கு வகிப்பவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த ஆவியானவரை அனுப்பித்தான் ஆண்டவர் நமக்கு விடுதலை தருகிறார், சுகம் தருகிறார், சாத்தானுடைய கட்டுகளை அறுத்தறிகிறார். அதற்கு தான் பரிசுத்த ஆவியானவர். அப்போ நம்ம இயேசுவை நாமத்தில் கூப்பிட்டாலும் ஆவியானவருடைய வடிவில தான் ஆண்டவர் நம்மை தொட்டு அற்புதங்களை செய்கிறார். அதனால் அது ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதவசனம் சொல்லுகிறது.
பிரியமானவர்களே, ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்று ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். இது நீங்கள் விடுதலை பெறுகிற நேரம். ஆவியானுடைய வல்லமை உங்களை தொடப்போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியினால் ஆண்டவரே என்னை நிரப்புங்க, உம்முடைய வல்லமை என்னை தொடட்டும். பாவத்திலிருந்து விட முடியாத பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, தீர்க்க முடியாத வியாதியிலிருந்து ஒரு விடுதலை, இந்த பிசாசு பில்லிசுனிய கட்டிலிருந்து ஒரு விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. ஆவியானவர் இறங்கும் போது கட்டுகள் அறுக்கப்பட்டுரும். அதுக்கு தான் நான் ஜெபிக்க போகிறேன். எத்தனை பேருக்கு விடுதலை வேணும்? அப்படியே நீங்கள் என் கூட சேர்ந்து ஜெபிக்க போகிறீங்க. அப்படியே வலதுகரம் உயர்த்தி கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும், ஆவியானவர் என்னை தொடட்டும், எனக்கு விடுதலை வரட்டும்னு சொல்லுங்க. வாய் திறந்து கேளுங்க, கேளுங்க. இப்போ ஜெபிக்கும் போது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் என்னோட இணைந்து ஜெபிக்கிறாங்க, அவங்களோட இணைந்து நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீர். இப்பொழுது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இவர்கள் மேலே இறங்கட்டும். இந்த மகன் மேல உம்முடைய அக்னி இறங்கட்டும். இந்த மகள் மேல பரிசுத்தாவியுடைய வல்லமை இறங்கட்டும். மாம்சமான யாவர் மேல என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே, உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. அக்னியினால் அவளை தொடுவீராக. ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்ற வார்த்தையின்படி விடுதலை வரட்டும். இப்பொழுது பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும். பாவத்தினுடைய வல்லமைகள் தெரிபட்டு போகட்டும். ஒரு விடுதலை பரிசுத்தமுடைய வாழ்க்கையிலே வரட்டும். பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். அந்த கட்டுகள் அறுக்கப்படட்டும். நோயின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். வியாதியிலிருந்து ஒரு விடுதலை, ஆவியானுடைய வல்லமை இறங்கும் பொழுது ஒரு விடுதலை வரட்டும். பயங்கள் மாறட்டும், டிப்ரெஷன்கள் மாறட்டும், மன அழுத்தங்கள் மாறட்டும். சத்துருடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். மந்திர பில்லிசுனி வல்லமைகள் அழியட்டும். இப்பொழுது உம்முடைய அக்கினி இறங்கட்டும். ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும். தொடுங்க ஆண்டவரே, அக்னினால நிரப்புங்க ஆண்டவரே. இந்த மகனுக்கு விடுதலை கொடுங்க, மகளுக்கு விடுதலை கொடுங்க, இந்த குடும்பத்துக்கு விடுதலை கொடுங்க. இதோ உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அக்னி இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் அந்த அக்னி தொடட்டும், பரிசுத்தாவின் வல்லமை தொடட்டும். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய ஆவியின் வல்லமையினால் விடுதலை, விடுதலை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த விடுதலைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த நாளிலிருந்து நல்ல மாற்றத்தை அவர்கள் காணட்டப்பா. ஒரு விடுதலின் சந்தோஷத்தை அவர்கள் அனுபவிக்கட்டும். கர்த்தர் அப்படி செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.